ஜெயா.
என்னங்க?
டேய்,
நான்
எங்க பின்னாடி எங்க போய் வந்த நீ?
ஏங்க நான் எங்கங்க போனேன்?
என் பிள்ளைல போனியாமா?
வண்டியில போனேன்.
அதான் அவன் சொன்னது உண்மைதான் போச்சு.
என்னது?
ஐயா ஐயா, அம்மாவை பாருங்க ஐயா, நான் சொன்ன அங்க அடையாளங்கள்லாம் கரெக்டா இருக்குதெல்லாம் செக் பண்ணு, செக் பண்ணி, செக் பண்ணு.
ஆ ஆ அங்க ஆடால கரெக்டாக தான் இருக்குது. இது கொஞ்ச நேரம். டேய், டேய், டேய்.
ஓ,
அதே செகப் கலர் போட பாவாடை தாண்டா.
அப்புறம் வேற ஜிலேபி கொண்ட சொல்லணும், அதுக்குதான் பாரு.
ஆண்டா டேய் டேய், எங்கடி போனா?
ஆ
எனக்கு நான் அந்த சரத்து பாயோட கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
இரு இரு, தெரியாமல் தான் கேட்குறேன். இவ சிவப்பு பாவாடை கட்டிக்கிட்டு அவனுக்கு எப்படி தெரியும்?
அதானா?
ஐயோ
ஐயா,
ஆ,
ஆ,
அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் உன் பொண்டாட்டி நீ பாத்துக்கிறியா?
வேற என்ன பாத்துக்கிற மகத்தா? மகத்தை பாத்துக்கிறா?
முகத்தை மட்டும் தான் பாத்துக்கிறியா?
ஆமா.
ஐயா, நான் சொன்னா தப்பா நினைச்ச மாட்டியா?
என்னடா
அந்த அம்மா தொப்புளுக்கு ஒரு மச்சங்கதி தெரியும், நீ பாத்துக்கிறியா?
ஏச்சா?
மொத்தத்தையுமே பார்த்துட்டு இருக்கிறான்டா அவன்.
தோப்பு
பொட்டிக்கார மாமா,
ஆ
தோப்பு.
அது கிடையாது.
ஆ,
நான் வீட்டுல வேலை செய்ய போது புடவை அப்படி தூக்கி சொருவிக்கினேன், இப்படி இறக்கி விட்டு தான் வேலை செய்வேன்.
ஓ, ஆஹா,
வீட்டு வாசலை தொழுகும் போது பார்த்தான்.
இறக்கி தான் விட்ற. ஓஹோ, அப்படியா?
நீ கூட வேணும்னா வந்து பார்த்துட்டு போ, அப்புறமா வரேன்.
டேய்,
என்னையும் கூப்பிட்றியா?
அப்பா வீட்டு வேலை செய்யறதுக்கு அது பார்க்கல மாமா,
ஆ,
சரி சரி, பார்க்குறேன் பார்க்குறேன்.
அதனால கூப்பிட்டேன்.
அவர் எப்ப எப்பன்னு தான் காத்துக்கிறாரு.
எனக்கு அந்த சரத்து பாய் கூட போயிட்டு வந்தேன்.
ஆ, ஏய், ஆயிரம் பேர் ஆயிரம் பேசட்டா எனக்கு என்ன வந்தது?
என்னங்க யார் என்ன பேசுனா என்ன?
என் தெய்வம், என் தெய்வமே நீ தாண்டி.
என்ன பத்தி தெரியாது.
அதானே.
கல்யாண கனவு புள்ளான புடிச்சு.
1000 பேர் 1000 பேசட்டும், எங்கனா போ எங்கனா வா, ஆனால் நீ என் கூட இருந்தால் போதுன்றார் அவர்.
ஆ ஆ, ஏதா
ஆமாங்க, சந்தேகம் வராது எங்க குடும்பத்துல.
ஆ
யோ, என்ன தெரியும் இவ்வளவு வந்து உனக்கு?
ஆ, என்ன?
என்னை தவிர வேற எவனும் மனசில் நினைக்க மாட்டான்.
சத்தியமா விட்டோன்னு சொல்லு.
ஆ, அட
ஐயா, மனசுல நினைக்க மாட்டாங்க.
ஆமா.
நீ அரண்மனை போயிட்டு அம்மா போய் வந்துருவாங்க.
ஐயோ ஏங்க போய் ரெண்டு வார்த்தை பேசுறது கூட தப்பு.
அட பாவியா,
வேலைக்காரங்க
இவன் யாரா? டேய்,
அவளை நம்பாயிரா, அவள் மண்ணு குதிரை நடு ஆற்றுல இறக்கி விட்டு போடுவா.
மண்ணு குத்துறியா?
ஆ,
எனக்கு நடு ஆத்துல விட மாட்டேன், ஒரே ஆத்துல வேணா பொச்சுட்டு வருவாங்க.
ஆ ஆ, அது
ஆற்றுல பொச்சிட்டு வந்துடுவாளாம் உன்னை.
ஆமாங்க, விளையாட்டுல பொதிக்கிறது இல்ல, அது மாதிரி தான்.
என்னையா?
நீ ஆவுனா கோய் பிச்சுக்கிட்டு பாத்தியா நீ என் மேல?
அதான் அதான் நான் ஏன்டி அதை பூசிக்கிறேன்?
இங்க பாரு, நான் கல்யாண கனவு புள்ளான புருஷ கணவனை கண்கண்ட தெய்வமா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஆ, ஆமா,
என்ன போல பத்தினி பெண்கள் இந்த உலகத்துல இருப்பாங்களா?
அதானே.
இருப்பாங்களா?
ஒருத்தர் கூட கிடைக்க மாட்டாங்க.
சத்தியமா இருக்க மாட்டாங்க.
கண்ணுக்குன்னா யாரு சொல்லணும்?
உன்னதான்.
நல்லா நீ நல்லா தங்கனா என்ன பத்மாவதினா சத்தியவான் சாவர்த்தினா எல்லாமே எனக்கு நிகர் இல்ல, மொத்த கிழியத்தான்.
ஆ, உன்னதான் உன்னதான். இல்ல ஒண்ணு தாண்டிங்க. ஆமா, அவங்களாம்
அவங்களுக்கெல்லாம் ஏத்த பத்தினி யாரு?
அவங்க எல்லாம் போய் யார் சேர்ந்துட்டாங்க.
ஆமாங்க
நம்மளோட ஒத்துமை பார்த்துட்டு வந்துட்டாங்க நாட்டுல. நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க.
ஆமாங்க. போறாம இந்த ஊர்ல இருக்கிறேன் ஜக்காத்திங்கன்னு பார்த்தா நான் வந்தாவே அவன் மாட்டேங்கிறேன் ஜக்காத்திங்கன்னு வந்துட்டா.
ம், யார் எங்க உட்காந்து தெரியல. லோனுக்கு இது கம்னு.
இத கேக்குறாங்க, வந்துட்டா தேவடியா தேவடியா வந்துட்டா. இனி எத்தனை குடும்பத்தை கெடுப்பாலோ இவன், நல்ல கதி காணுவால குடும்பத்தை பிரிச்சு சிரியா வச்சிருக்கிறானோ.
ஏய்,
என் ஜக்காதிங்கெல்லாம் கை கொட்டி சிரிக்கிறானுங்க பார்த்து.
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும், அதான் என்னுடைய ஆசை. நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கோம்.
அதுலண்ணா
யாரோ வருவது போல் ஓசை கேட்கிறது, யார் என்று பார்ப்போம்.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
தம்பி வாடா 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 வாடா.
அண்ணா
அயல் நாடு சென்றாய பட்டப்படி முடிப்பதற்காக பட்ட படிப்பு நல்ல முடித்து விட்டாயா?
அம்மா அண்ணா, நான் யார்? உன் தம்பி.
சபாஸ், அதானே.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அயல் நாடு சென்று பட்டப்படிப்பை படித்து முடித்து விட்டு பல பட்டங்களை பெற்று தாயகம் திரும்பி வந்துட்டேன்.
ஏ சபாஸ் சபாஸ்.
உங்களை பார்க்கணுன்ற ஆசையில தான் ஓடோடி வந்தேனா.
ஏ
சரி, அதெல்லாம் போயிட்டு விடுங்கண்ணா.
எனக்கு எனக்கு ஒரு சந்தேகம்.
நான் வரும்பொழுது ஒரு அழகான பெண்ணின் குரலோசை கேட்டது யாருது?
அதுவா இவ யார் தெரியுமா?
சொன்னாதானே தெரியும்.
உன்னுடைய அண்ணிடா.
போது நிறுத்துங்கண்ணா.
என்னடா
எனக்கு தெரியும் உங்களுக்கு எப்படி திருமணமாச்சு.
தம்பி, வெளிநாடு படிக்க சென்றாயே, உனக்கு தெரிவித்தால் அண்ணன் உள்ள பாசத்தால் படிப்பு வந்து நிறுத்திவிட்டு ஓடோடி வந்து உனக்கு தெரிவிக்கவில்லை.
ஆமா, சரியான முடிவு எடுத்திருக்கீங்க. சரி, அதெல்லாம் போகிட்டு விடுங்க. நம்முடைய தந்தை எங்க?
நம்முடைய தந்தை நாட்டு மக்களுக்கு புண்ணித்து பெற்றவரே காட்சியத்தில் சென்றிருக்கிறார்.
இர இரா எங்க ஒருத்தி நிக்கிறனே, அதெல்லாம் உங்களுக்கு கேக்குறாங்களாங்க? நான் தனியா ஏதோ நின்னுக்கிற பைத்தியக்கார சாட்டம், நீ எவனோ ஒருத்தன் வந்து அவங்ககிட்ட பேசின்னு கிடக்குற. அது யாரு என்னன்னு சொன்னா எனக்கு கொஞ்சம் விழாவே புரியாது. யாருங்க அது?
நீ பைத்தியக்காரன், நான் பைத்தியக்காரன் தான்.
அதே தான் டப்பா எடுத்துட்டு போலாமா? ஏ டமுக்கிட்ட டப்பா.
ஏய் பல ஆள் விட பச்சாகட்ட அதேதான்.
மல்லாயும் ஐயோ அத்தான்.
ஏய், யார் தெரியுமா?
யாரு
என்னடா தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி.
உங்க தம்பியா?
உண்மைதான்.
உங்களுக்கு தம்பின்னு எனக்கு என்ன வேணும்?
மச்சின வேணும்.
மச்சனை வேணுமா?
ம் ஆ ஆ அண்ணனு கூப்பிடணும்.
எனக்கு அவர் எனக்கு மச்சனை வேணும்னா அவர் என்னன்னு கூப்பிடணும்? அண்ணினை கூப்பிடுவேன்.
ம் ஆ ஆ ஆமா.
எனக்கு என் ராஜா இல்ல, என் பட்டுக்குட்டி இல்ல, என் சோக்குட்டி இல்ல.
ம் ஆமா.
எனக்கு ஒரே முறை ஒரு வாட்டி உன் தம்பி கிட்ட போயிட்டு வரட்டா?
ஆ ஆ ஆ ஏடா
உன் தம்பி கிட்ட போயிட்டு வரேன்.
போ போ போமா.
இதுதான் இது சரியா இல்லை, போகக்கூடாது.
அதான் போகலாமே.
சொல்லு பாக்கலாம்.
அவங்க கூட எப்போ அப்படின்னு தாங்கிறான் போல இருக்குது.
இல்ல நீ சொல்லு பாக்கலாம்.
போ.
டேய்,
போறதுல தப்பா என்ன?
ஐயோ, இங்கே பாடுறா பாவி, இது மாதிரி மானாவாரியை விட்டு நின்னுங்கிற.
என்ன?
மூணு கூட மாட்டேன். நீ பெட்டிக்கார ஒரு மாதிரியான இல்லையா?
ஐயோ அவர் யாரு?
ஆ பெருப்பா
எங்க பெரியப்பா மாதிரி தானே.
ஆ பெரியப்பா மாதிரி தான்.
மாறிட்டான்.
போய் பாஸ்ல பேசிட்டு வந்தேன்.
என்ன தம்பி கிட்ட போக போறியா?
தம்பி கிட்ட போயிட்டு வரேன், ரெண்டு வாரத்தை பேசிட்டு வரேன்.
என்ன அடிப்பா அப்படி சொல்லிட்டு பக்கு பக்குன்னு தூக்கி போயிடுச்சு எனக்கு.
எம்மா நாள் தான் உங்க கூடவே பேசின்னு இருப்பா.
ஏஜா ரெண்டு ஒரு வார்த்தை பேசுறாள் அன்பா.
தம்பியா கூட கொஞ்ச நேரம் பேசிட்டேன் விடு. ஆ ஆ
ஏங்க எனக்கு வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது.
போடு போடு போடு. ஆமா, பல்லே கிடையாது.
நான் வாதி சுத்தி தெரியாது பொண்ணு நானு.
ஆ போடியா போ.
போய் பேசிட்டா மத்தனா
வாங்க.
நல்லா இருக்கீங்களா? பால் சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா? டீ குடிக்கிறீங்களா? ஹார்லிக்ஸ் குடிக்கிறீங்களா? மோஸ்ட் குடிக்கிறீங்களா? போன் மிட்டாய் ஏதாவது குடிக்கிறீங்களா மச்சனா?
அண்ணி நான் நல்லா இருக்கேன்.
ஆஹா.
ஆமா ஆமா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஒரு மிட்டாய் குடிப்பா,
உங்க அண்ணன் ஒரு
அண்ணா
என்னங்க
ஒரு மிட்டாய் குடிக்கணுமா?
அன்னைக்கு என்ன நல்ல குணம்.
ஏங்க, மச்சன் என்பது யாரு?
ஆ ஆ ஆ ஆமா.
ஒரு குழந்தை மாதிரி. அண்ணன் என்பது யாரு? ஒரு தாய் மாதிரி. ஒரு தாய் தானே ஆதரிக்கணும்.
ஆ
அதனால பாசத்துல போய் ஆதரிச்சேன்.
சபாஸ் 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 சபாஸ். அப்படியே ஆதிரி என்ன?
சரிங்க.
ஆ தப்பா கப்பா போயிட்டு போற.
என்ன மாதிரி மத்தவங்க பாக்குறவங்க இந்த ஊர் உலகத்துல கிடையாது.
அவனே வெளிநாடு போய் காத்து போய் வந்துக்கிறான். கம்னு.
என்னத்த பண்றது?
அண்ணா தந்தை காசி யாத்திரை போயிருக்காரு, நல்ல விஷயம் தான்.
ஆ ஆமா. ஆ
சரி, நம்முடைய தாய் எங்க?
நம்முடைய தாய் எங்கள் இருவருக்கு புதிதாக திருமணம் நடந்திருக்கு. நாங்கள் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று நம்முடைய தாய் நம்முடைய பாட்டி சென்றிருக்காங்க.
பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. சரி அண்ணா, நம்முடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகு எங்க?
நான் செலவு எதிர செலவு என் மச்சனே
மனவேதனை அவனுக்கு.
சொல்லுங்க, நீ சொன்னாதான் தெரியும். சொல்லுங்க சொல்லுங்க
மச்சனா, இந்த குறைய நான் எப்படி சொல்லுவேன் அப்பா?
நீ அழுவாத, நீ அழுவாத.
சொல்லுங்க, நீ சொன்னாதானே தெரியும்.
மச்சனா, இந்த குறைய நான் சொல்லுனா
உக்காண்டா பாரு கரெக்டா.
கரெக்டாக உக்காந்துட்டு பாரு.
உன் தங்கச்சி பண்ண காரியம் நானும் சொல்லுவேன், நானும் சொல்லுவேன் எப்பன்னு.
அண்ணி சொல்லுங்க, நீ அண்ணி சொல்லுங்க, சொன்னாதான் தெரியும்.
அதேதான். ஏய் ஏய் ஏய், யாரு உங்க அம்மா கோடக்காலுக்கு போத்தோல ஏதுங்க?
ஆ அதே தான் அதே தான்.
எனக்கு ஆய முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு வந்துங்க.
ஏய் அழுவாத அழுவாத.
இத பாருங்க, நீ என்ன நடந்ததுன்னு எனக்கு சொன்னாதான் தெரியும். சொல்லுங்க.
உன் தங்கச்சி பண்ண காரியம் தானே ஊரு சிரிக்கும், நாடு சிரிக்கும், தெரு சிரிக்கும், நாடே நம்ம அரண்மனை காரி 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 பூணு துப்பும்.
அதேதான்.
அப்படி
உன் தங்கச்சி என்ன தெரியுமா பண்ணா? பள்ளிக்கூடம் போயிட்டு வாடி, பள்ளிக்கூடம் போயிட்டு வாடி, பள்ளிக்கூடம் அமைச்சு வச்சா பள்ளிக்கூடம் போற வழியில அவங்ககிட்டயே புள்ளைய வாங்கி வந்துருக்காங்க.
நீ தான்.
தேவடி
அண்ணா அண்ணா அடிச்சு பாட்டி வர திரு. ஏய்
நான் தெரியும்
அண்ணா அண்ணான்னு சொல்லாத.
புளியா
கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடு கட்டி வந்த போது நான் ஒரு பெண் பிழைத்து வந்தேன்.
விட்டா
ஏழை முகம் காணவில்லை, ஓடி ஆடும் காணவில்லை.
எனக்கு
வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாக ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சூழ வேண்டும், பொன்மகனும் மன்னவனும் பெருவாழ்வு காண வேண்டும். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாக.
ஏய், என்னடி பண்ணிக்கிறாங்க போயா? ஏய், மூடு குடும்பம்.
வீணையொன்று கண்டெடுத்தேன், விரல்கள் மீட்க ஆசை வைத்தேன், வேறொருத்தன் வீணை என்று மீட்டாமல் நிறுத்தி வைத்தேன்.
வீணை ஒன்று கண்டெடுத்தேன், விரல்கள் மீட்க ஆசை வைத்தேன், வேறொருவர் சொந்தம் என்று மீட்டாமல் இன்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை.
இன்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை.
கைவிரலும் பட்டதில்லை, பல பட்ட வீணை இது
வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாக. என்னுடைய வானத்திலே இருட்டிய நேரத்திலே வெண்ணிலாவை காணவில்லை, விடி விளக்கை ஏற்றி வைத்தேன். விளக்கேற்றி வைத்தவுடன் வெண்ணிலா வந்ததம்மா. வெண்ணிலாவை கண்டவுடன் பெண்ணிலாவும் தவித்ததம்மா. நிலவே வந்ததென்று நெய் விளக்கை அணைப்பேனா? நெய் விளக்கு போதும் என்று நிலவை தான் வெறுப்பேனோ? நிலவை போதும் என்று நெய் விளக்கை அணைப்பேனா? நெய் விளக்கு போதும் என்று நிலவை தான் வெறுப்பேனாம். இதுவரை நடுவினிலே போல் ஓடுகிறேன், விடுகதை நானாக விடையை தான் தேடுகிறேன். இறைவா என் இறைவா, இதற்கொரு பதிலை சொல் இறைவா. நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சூழ வேண்டும், பொன்மகனும் மன்னவனும் பெருவாழ்வு காண வேண்டும். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்க இலக்கணமாக.
நான் என்ன தவறு செஞ்சு என்னை ஏன் இப்படி அடிச்சு சித்திரவதை செய்கிறீங்க?
ஏய், போது நிறுத்தி. உன்னை உடன் பிறந்த தங்கை என்று சொல்வதற்கு நினைத்து பார்த்தாலே கேவலமா இருக்கு.
சைலண்ட், ஏன்பா கத்துறீங்க?
சைலண்ட் சைலண்ட்.
யார் யார் கத்துறது அடி அந்த சக்காத்திக்கல
அங்க யாரும் கத்துல எங்க தான் கத்திக்கிறாங்க?
உள்ள யாரும் பேசாதீங்க, தேவடி அழுகா.
என்ன மாதிரி பத்து ஊர் மக்கள் அதான் உள்ள இருக்கிறவங்கள கேக்குறாரு எங்க மாமா தேவடியான்னு.
ஏய், உன்னை உடன் பிறந்த தங்கை என்று சொல்வதற்கு கேவலமா இருக்கு.
என்ன தவறு செஞ்சு சொல்லுங்கள் அண்ணா.
என்ன என்ன தவறு செஞ்சியா? பாடசாலைக்கு போற பாடசாலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு என் வேண்டிய வயித்துல புல்லா வாங்கிட்டு வந்திருக்க.
நானா அண்ணா, உன்னுடன் பிறந்த தங்கை நான் அப்பேற்பட்ட தவறை செய்வேனா அண்ணா?
மெட்ராஸுக்கு போறியா?
ஏய்
வேண்டாம் அண்ணா. அரண்மனையில் உங்கள் இருவரை தவிர வேறு ஒரு ஆடவரை நான் பார்த்தது உண்டா அண்ணா?
ஐயோ
நம்பாதீங்க அண்ணா, சதிகாரர்கள் அண்ணா இருவருமே.
இருடா, இருடா.
அண்ணனை பத்தி நல்லா எனக்கு தெரியும்.
மச்சா இதாண்டி நான் போய் சொல்லுவேன்.
என்னங்க நீ கத்தாதீங்க, நீங்க கத்தாதீங்க.
போய் தான் எனக்கு என்ன சொல்ல தெரியுமா?
ஆமா
முன்ன பின்ன போய் சொல்லியிருக்கிறடா. உன் தங்கச்சி மேல போய் சொல்ல எனக்கு அவசியமா மச்சா? உன் தங்கச்சி மேல நான் போய் சொல்லணும் அவசியமா?
கிடையாது.
அவ போனது என் கண்ணார பார்த்தனே, நான் மட்டுமா பார்த்தேன்? நான் தான் போய் சொல்றேன். நான் நேத்து வந்த தேவடியா இதோ இருக்கிறானே உங்க அண்ணன், உங்க அண்ணன் கூட போய் சொல்லுவாரு. இதோ இருக்கிறாரு உங்க எங்க வீட்டுக்காரு, அவரு கூட போய் சொல்லுவாரு.
வீட்டுக்காரர் தான்.
அவ என் மேல அப்பாட போய் சொல்லு. நான் வாழ மாட்டேங்க, நான் வாழ மாட்டேங்க.
அண்ணா, அடி பாவி பாவி,
ராஜராஜா
அண்ணி நீங்க அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க, இருங்க.
நீ வாடி, நீ வாடி.
எனக்கு இந்த கிணத்துலயே வந்து நான் செத்துருக்கேன்.
முதல்ல இந்த ஆணி வச்சு மாட்டித.
நான் வாழ மாட்டேங்க,
பாவிகள் இந்த
நீ வாயா.
நான் வாழ மாட்டேன்.
கிணத்துலயா, இந்த கிணத்துலயா
போகாத.
இந்த கிணத்துல வந்து நான் செத்துருக்கேன்.
யாருன்னா
இல்லைன்னா முருங்கை மரத்துல தூக்கு மாதிரி செத்துருக்கேன்.
உசுறு உசுறு
ராஜா
எங்க அண்ணனை எதை காட்டி நீ பாய்க்கினு?
பட்டுன்னு பட்டுன்னு போடும்.
கண்ணை காட்டி பாய்க்கினியா?
நான் போய் சொல்லுவேன். ஐயோ ஐயோ ஐயோ
அழக காட்டி பாய்க்கினியா?
அண்ணி சொன்னா கேளுங்க, கத்தாதீங்க.
மச்சனா அவள் கேளு.
ஏய், நம்பாத.
அண்ணா நம்ப மாட்டேன்.
செய்தது செய்து விட்டு நீலி கண்ணீர் வடிக்கிறான்.
ஆமா,
வெளி தலை காட்ட முடியல. நாட்டு மக்கள் அனைவருமே நம்மளை பத்தி கேவலமா பேசுறாங்க. இவ எல்லாத்துக்கும் காரணம் யார்?
இது எல்லாத்துக்கும் காரணம் நான் சதிகாரி நாய், நாடோடி நாய் இவதான்.
இந்த நாய் தாண்டா, இந்த நாய் தான்.
இல்லை என்ன
ஏய், நாட்டு மக்கள் 4 பேரு 4 விதமா பேசும்படி செஞ்சுட்டேன்.
என்ன? ஐயோ,
நாடாண்ட மன்னருக்கு மகளாக பிறந்து இப்பேற்பட்ட இழிவான செயலை செய்ய உனக்கு எப்படி மனசு வந்தது?
சைலா சைலா
எப்படி எப்படி
ஆசை வச்சே உன்மேலே அண்ணா அரளி வச்சே
எப்பா தெரியுமா?
அருளி செத்து போ.
ஆதரிக்கா
அரளி வேதே
எவ்வளவு நல்லவ போல நடிக்கிறா பத்தி, அவளை சும்மா விடலாமா? விடக்கூடாது. ஏய் ஏய்,
ஓஹோவா தேவடியா? நான் பாத்துக்கிறேன் தனியா. என்ன நினைச்சுன்னு பேசுறா தெரியல தேவடியா. ரசமாச்சு தாண்டியே. ஓடு தேவடியா.
நல்லவ போல நடிக்கிற பத்தியா? அண்ணா அண்ணன்ற வார்த்தையை சொல்லாத, அண்ணன்ற வார்த்தையை சொல்லாத.
என்னங்க என்னங்க என்னங்க, கால் எடுத்து போடுங்க, கால் எடுத்து போடு, கால் நோய்கிறான், கால் நோய்க்கு சொன்னேன். ஏய் ஐத்துமா வா. ஏய்
ஆசை வச்ச
ஏய், எப்போது ஆகாத செயலை செய்து விட்டாலும் இந்த சதிகார நாய் இன்ற முதல் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
எப்படியா
இந்த நாட்டை விட்ட துரத்தி விட.
சரியா சொன்னீங்க.
அண்ணா போகிறேன் அண்ணா.
ஏய் அண்ணா அண்ணான்ற வார்த்தையை சொல்லாத. பெண்களுக்கு கற்பு என்பது எப்படி?
என்றாவது ஒரு நாள்
மாமானு கூப்பிடுறது.
பெண்களுக்கு கற்பனை எப்படி இருக்கணும்? ஒரு கண்ணாடி போன்றி. அது ஒரு முறை உடைஞ்சா உடைஞ்சதுதான்,
மத்ரா
ஆமா, ஆ
மீண்டும் ஒட்ட வைக்க முடியாது. அப்பேற்பட்ட பொண்ணான கற்பை எழுந்துட்டு வந்து நிக்கிறடி நாடோடி நாயே.
என்ன மாதிரி இருக்கணும் கற்பு? என்ன மாதிரி கற்போடு இருக்கணும்?
ஏய், உன்ன மாதிரி கற்போடு வாழணும்.
என் கற்பு எப்படி நான் காப்பாத்திக்கிறேன் சொல்லு.
நான் கருப்பு கருப்பு அதான்.
என்னைக்காச்சும் ஒரு நாள் தவறிக்கிறதா என் கற்பு? நான் யாரையாச்சும் பார்த்துருக்கிறேன்னா?
ஆஹா, பார்க்கலையே பார்க்கலையே.
நான் யாரையாச்சும் பேசிருக்கேன்? எப்படியா பள்ளிக்கூடம் போய் புள்ளைய வளர்த்து தைரியம்
எப்படி மதிக்கிறா பத்தியா?
எப்படி ஆளுக்கு தைரியம் வேற வந்துக்குது.
அண்ணா, பாம்பு கூட படம் எடுத்துதான் கொத்தும்.
நான் மெட்ராஸுக்கு போறேன்டா.
இந்த பத்தினி பார்வையில கொத்துவானா? வேண்டாம் அண்ணா.
அவளை பார்த்து தவறா பேசாதடி.
என்னங்க
நான் குடியிருக்க கோவிலே இவன் தான்.
என்னங்க
இவன் காலில் விழுந்தா தப்பே கிடையாதுடா. இவன் காலில் விழுந்தா தப்பே கிடையாது. முதல்ல நான்
அண்ணா அண்ணா
சைலன்ஸ்.
தலையை
ரொம்ப நல்லவன் தான், அதுக்காக காலில் விழ வேணாம்.
ஐயா ஐயா, என்ன பண்ணீங்க ஐயா?
என்னப்பா காலில் விழுந்தா
தேவடியா காலில் விழுதுங்கிறான் தேவடியா பையன்.
ஐயா ஐயா, அந்த பக்கமா ஒரு பாட்டி உக்காந்துக்கிறாங்க.
நான் வாட்டுமா கேட்கணும் ஆ என்ன கேட்டாங்க?
அவங்க என்ன தெரியுமா கேட்டாங்க? பொம்பளை காலில் உயரான் பாரு, பல்லூர் சேகர் பொட்டை.
ஏதா
அடியா தீட்டியா சக்காத்திக்கோ.
போட்டியா
எப்படியா அவ கேக்குற வாடி ஓலை பெரிய சக்காத்திக்கோ. என் வீட்டுக்காரியா கேக்குறீங்க?
யார் ராஜா?
என் சக்காத்திக்கிற கீழே பாத்தியா? எத்தனை நாள் காத்துதா பாத்தியா?
அண்ணி
என்ன அடிக்கிறாள் அம்மா?
போடா,
அண்ணா அண்ணி கூப்பிடுங்க.
எனக்கு என்ன அடிக்கிறா?
எல்லாத்தையும் பார்க்குறான் கம்னாடி.
இருங்க, எந்த தக்காளி எவடி அவ கேக்குற? என் வீட்டுக்காரர் பாத்தியா? என் தக்காளியில பண்ணு இருக்காது. அடியே தக்காளியில ஓலை பெரிய கேப்புங்களே வட்டாங்க. யாரு மாத்துறவங்க? என் வீட்டுக்காரர் கேக்குறாங்க.
வீட்டுக்காரனா எங்கே தொங்க தொங்க தாலி கட்டிக்கிறான் உனக்கு உங்கள் வீட்டுக்காரன்?
ஆ
நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை. பார்த்து பேசுகிறீ.
ஆம்பளைக்கு ஆம்பளை தாண்டி வாடி.
என்ன நினைச்சிருக்கிறானுங்க?
ஏன் நீ போட மாட்டியா?
எனக்கு என்ன நினைச்சிருக்கிறானுங்க அவனுங்க?
பாட்டு சொல்லி வர தானே?
அவங்க போவாதம்மா,
ஆ
ஏன்
கும்பலாக்குறாங்க,
ஆ
கும்பலா இருந்தா என்ன பண்ணுவானுங்க?
சேனாரி போடுவாங்க உன்னை.
யாரு என் ஜக்காத்திங்களே மாட்டு வண்டியை தான் ஏற்றி விட தெரிஞ்சுக்கோ.
போவாரு போவாங்க. ஏ வாடியா
அண்ணா
எனக்கு
டேய்
வந்துட்டானா?
இருங்க இருங்க.
யாரியா?
அண்ணா,
நான் வீட்டுக்கு பார்த்தா
பரவாயில்ல, இருக்கட்டும் அண்ணி.
நல்லா சேர்த்து பிடிச்சிக்கிறா பாரு.
சமைக்காச்சா போதுமா சாந்திக்கிறாப்பா.
போடலாம் போடலாம், அதுக்கு தான் இருக்கிறான்.
கேக்குறாங்கோ.
நாய் தொத்து முதல்ல.
ஏய், இன்று முதல்ல இந்த நாட்டுல உனக்கு இடம் கிடையாது.
அண்ணா போகிறேன் அண்ணா.
போ.
என்றாவது ஒரு நாள் உன் தங்கை நல்லவள் என்று தெரியும்.
ஏய்.
அப்போது தெரியும் இந்த பத்தினியின் சுயரூபம்.
போடி.
வருகிறேன்.
போச்சே போச்சே.